எல்லாருக்கும் காலை வணக்கம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஆறில் தான், ஆறு தான். அதாவது விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான கருணை ஆறு. நம்ம அடிக்கடி காட்டியிருப்போம். இப்போ கூட இடையில அது உள்ளே இறங்கி ஒரே மணல் திண்டாக தெரியும். இப்போ வெள்ளம் வந்ததுனால பார்த்தீங்கன்னா தண்ணி ஓவராக வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காலத்துலேயும் ஒன்று ஒன்று நடந்து தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா. மழை நேரத்தில் வெள்ளம் வரும், வெயில் நேரத்தில் தண்ணி இல்லாமல் போகும். இதெல்லாம் இயற்கை கொடுக்குது. நம்மளோட வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய நல்லது கெட்டது பிரச்சனை நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம யாரையுமே நிறைய இப்போ டைலாக்லாம் நிறைய பார்க்குறோம். முன்னாலலாம் இவ்வளோ டெக்னாலஜி கிடையாது. நம்ம செல்லில் நினச்சதை என்ன நான் எப்படி வாழணுங்கிறத முதற்கொண்டு நமக்கு சொல்லித்தர நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அப்போ நம்ம இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கோம். நல்ல நல்ல டைலாக்லாம் பார்த்திங்கன்னா யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறது என்னமோ அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா அங்கே யாரையும் நம்பி நமக்கு பசிச்சா நம்ம தான் சாப்பிடணும். அம்மா அப்பாவாக இருந்தாலும் பசிச்சா அவங்க தான் சாப்பிட்டுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்குது. அப்போ நம்ம யாரையுமே நம்பக்கூடாது. வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கே நம்ம ஒரே விஷயம் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நமக்கு புரிஞ்சுக்கிட்டது தான் நம்ம சொல்லுதோம் வீடியோவாகவே. நம்ம நல்லா இருக்கிறதுக்கு காரணமும் நம்ம தான், கெட்டு போகிறதுக்கு காரணம் நம்ம ஒரே ஆள் தான். அதாவது நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னா நல்லா இருக்கான்னு சொல்ல போகிறாங்க. கெட்டு போனாலும் ஊருக்காக வாழ முடியாது. நல்லது கெட்டது ஒரு சில வயசில் நமக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ என்னென்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லதை செய்யணும். நமக்கு ஆயிரம் கெட்டது நடந்தாலும் நம்மளால் யாருக்கும் கெட்டதை நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே சிந்தனையோடு போய்கிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு அதை தாண்டின பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியாக நம்ம நம்ம நினைக்கிறது நல்லதாகவே நினப்போம். நடக்குதெல்லாம் இந்த மாதிரியா மழை நேரமாக வெள்ளம் வரதானே செய்யும் அப்படிங்கிற மாதிரியா மனசை தேத்திக்கிடும், எல்லாம் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம படிச்சிருக்கோம். எப்படின்னா நம்ம படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கிற நிறைய இப்போ செல்லு நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்குது. நம்ம மொபைலில் படிக்கலாம். இவ்வளோ விஷயமெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யூடியூப்பில் பார்த்திங்கன்னா ஓரளவு சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கோமா என்னெல்லாம் தெரியல. ஆனால் இப்போ கடந்த ஒரு மூணு மாதமாக பல பிரச்சனைகளை தாண்டி தான் போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வருஷமாகவே கோயில் பயணங்கள் போகிறதையே நிறுத்திட்டோம். அந்தளவுக்கு நிம்மதியாக இருந்தோம்னு சொல்லலை, குழப்பம் இல்லாமல் இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போனோம், தோரணமலை பக்கத்துலேயே இருக்குது. அதை கூட ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோடு பண்ணோம். அதாவது எல்லா பிரச்சனைகளையும் தாங்க முடியும், எல்லாம் நம்மளால் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் கடவுள் நமக்கு ஒரு மன தைரியத்தை கொடுத்துருக்காரு. தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நிறைய அதாவது பார்த்திங்கன்னா இப்போ படித்தவங்க படிக்காதவங்கெல்லாம் இல்லை, எல்லாராலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். எல்லாருமே பார்க்குறோம். எல்லாருக்கும் தனித்தனி திறமைகள் இருக்குது. அதை இப்போ நான் தனியாக இருந்து பேசும்போது கூட நிறைய நண்பர்கள் பார்ப்பாங்க. அப்போ கூட சொல்லுவாங்க, இவன் என்ன லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியா.
அப்படி நம்ம நினச்சோம் அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணவே முடியாது. அப்புறம் நிறைய அதாவது பார்த்திங்கன்னா பல திறமைகளை நம்ம தனியாக தான் வளர்த்தாகணுங்கிற மாதிரியாக நம்ம தனியாகவே நிறைய நாள் பேசிக்கிட்டு இருப்போம். நான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம்னா தான் நம்ம நண்பர்கள்லாம் என்னால் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படிம்பாங்க நம்ம திருநெல்வேலி பாஷையில். அப்போ நம்ம சொல்லுவோம் சும்மா அப்படியே நம்ம மிமிக்ரி. அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் மிமிக்ரி மற்றவங்க குரலை எடுத்து பேசுறது கொஞ்சம் பிரபலமாக போயிட்டு இருந்துச்சு டிவி ஷோலையே கூட. அப்போ நமக்கு அதை பார்த்ததும் பல குரல் திறமைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ட்ரை பண்ணோம். ரெண்டு மூணு குரல்களில் அப்படியே மாற்றி மாற்றி, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தசாவதாரம் படம் வந்திருக்கும்போது பார்த்திங்கன்னா கமல் சார் நடித்த அந்த பத்து குரலுமே பேசுவேன். அப்படியே என் நண்பர்கள்ட்ட இதை தான் ஒரு மாதமாக ட்ரைனிங் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது ரியலாகவே அதே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுவாங்க. அப்போ நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து இப்போ ஒரு இருபத்தி அஞ்சு பிறக்க போது ஒரு இருபது வயசு அந்த ரேஞ்ச் இருக்கும், பதினெட்டு வயசு தான் இருக்கும். அந்த டைம்லேயே நம்ம அப்படி ஒரு பத்து குரலில் பேசணும் அப்படிங்கிற மாதிரியே நிறைய திறமைகளை வளர்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே நமக்கு ஒரு கூச்சம்னு சொல்லுறது, கூச்சப்படுறது, மேடை ஏறி பேசுகிறது, அந்த மாதிரியான விஷயம்லாம் நம்ம படிக்கும்போதே பண்ணலை. ஆனாலும் பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை தாண்டி தான் நம்ம வீடியோவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த வீடியோவிலேயே நம்ம ஒரு மூணு மாதம் குடும்பத்தையே விட்டு பிரிஞ்சிருந்தோம். ஏன்னா நம்ம பண்ணுறது நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. வீடியோ எடுக்கன்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய நாள் அப்படியே வெளியே சுற்றுவோம். அதில் நிறைய பிரச்சனைகள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நம்ம இப்போ இருபத்தி அஞ்சும் பிறக்க போது விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். சக்ஸஸ் ஆகும் கூடிய சீக்கிரம். பெரிய ஆளாக வருவோமானலாம் தெரியலை. நான் காக்கநல்லூர் மணிகண்டன் சொல்லிட்டு விவசாயி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் அவார்டு ரெண்டு அவார்டு கூட வாங்கினோம். போதும், இங்கே எதையும் நம்ம கொண்டு வரலை, கொண்டு போக முடியாது, அது மாத்திரம் நமக்கு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய நம்மளோட சிந்தனையை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா யாரையும் கெடுத்து இங்கே யாரும் வாழ முடியாது, அது எனக்கும் தெரியும். நம்ம நிறைய கண்ணாலே பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு வயசு ஆகுது. பல அனுபவங்கள் நமக்கே இருக்குது. இது வரைக்கும் கஷ்டத்தில் இருந்தால் கடவுள் தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஆயிரம் சாமிகள் இருக்குது, ஆயிரம் ஜாதிகள் இருக்குது, இதையெல்லாம் பார்த்திங்கன்னா கடக்க முடியாது அப்படின்னா அதெல்லாம் ஒரு பிரிவு இருந்தாலும் நம்ம எல்லாருமே மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதிலலாம் ரொம்ப டீப்பாக போனால் நேரம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே நம்மளை மாதிரி மனுஷங்க தான். அதை ஒன்றை மாத்திரம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு யாருக்கும் இடைஞ்சல் பண்ணலை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து அதே பாதையில் போவோம். ஒரு நாள் வரும் வெற்றி. அதுக்காக நம்ம நம்ம எடுத்த பாதையில் என்றைக்குமே விடாமுயற்சியோடு போய்கிட்டு இருக்கோம். ஒரு சில நாள் விட்டுட்டோம், அதில் நிறைய சிக்கல்களை சந்தித்தோம். இப்போ தொடர்ந்து நம்ம யூடியூப்பில் நிறைய நிறைய நண்பர்கள் பெரிய அளவுக்கான பழக்கங்கள்லாம் நிறைய கிடச்சிருக்கு. அதாவது அவங்கெல்லாம் வெளியூரில் இருப்பாங்க. நம்ம குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் அவங்க நிறைய நாள் நமக்கு ஃபோன் பண்ணும்போது கூட நம்மளால் எடுக்க முடியல. வேலைகளும் ஓவர் அப்படியே நிறைய போய்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நம்ம நம்ம வீடியோக்கும் நமக்கும் ஆதரவு கொடுக்குற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிடுவோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரே விஷயம், யாரையும் கெடுத்து யாரும் வாழ முடியாது. அதை மாத்திரம் நம்மளோட கொள்கையாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். முடிஞ்சவரை நல்ல நாலு பேருக்கு நல்லதை செய்வோம். நாலு பேரை பார்த்து நம்ம வாழ்ந்து அவங்கள மாதிரி வாழணும் இப்படி வாழணும்னு ஆசை கிடையாது. நம்ம நல்லவங்களாக வாழ்வோம் முடிஞ்சவரை, அதைத்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருக்கோம். நல்லதே நடக்கு. எங்கே கெட்டது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம நல்லா இருக்க காரணமும் நம்ம தான், கெட்டு போக காரணம் நம்ம தான். யாராலையும் நம்மளை கெடுக்கவும் முடியாது, யாராலையும் நம்மளை வாழ வைக்க முடியாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில். இதை நிறைய டைலாக்ல இப்போ நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய இருக்குது. உண்மையாக அதுதான் நம்மளோட வளர்ச்சிக்கும் சரி, நம்மளோட கெட்டு போகதாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே ஆள் நம்ம மாத்திரம்தான். வேறு யாரையும் நம்பி புண்ணியம் கிடையாது. நமக்கு பசிச்சா நம்ம சாப்பிட்ருவோம். யார் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டாலும் கவலைப்பட மாட்டோம். அதை மாத்திரம் நம்ம மனசில் வச்சாலே நம்ம முன்னேறிடுவோம். அப்போ சாப்பிடணுன்னா உழைச்சி தான் ஆகணும். கடின உழைப்பு. நம்மளும் நிறைய நாள் பணம் சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும், இதை சம்பாதிக்கணும், நிறைய நாள் ஓடணும். எதுலேயும் நிம்மதி இல்லை. பணங்கிறது ஒரு பொருளை நம்ம தேடி தேடி போகும்போது என்ன ஆகும்னா நம்மளை விட்டு விலகி தான் செல்லும். அது ஒரு சில நாளில் நமக்கே புரிஞ்சிடும். நமக்கான ஒரு விஷயம், அதாவது நிம்மதி அப்படிங்கிறது நம்ம மனசில் தான் இருக்குது. நம்ம அந்த நிம்மதி நமக்கு வரணும்னா நம்ம தான் எல்லா பிரச்சனையும் வெளியே தள்ளிட்டு நிம்மதியாக நமக்கு என்ன பிடிக்கோ அதை செஞ்சோம் அப்படின்னாலே நிம்மதியாக வாழலாம். பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. நம்ம இடத்துல நம்ம இருந்தால் தான் வாழ முடியும். அப்போ நம்ம மனக்குழப்பங்களுக்கு ஒரு நம்ம வணங்குற எந்த ஒரு தெய்வங்களையும், அதாவது சாமியை நீ தான் துணைன்ட்டு போயிட்டே இருப்போம். நம்பி தான் ஆகணும். அது போக இயற்கை நமக்கு கொடுத்தது நிறைய பெரும் சக்தி. இயற்கையை நம்ம மிஞ்சி ஒன்றுமே செய்ய முடியாது. நடக்கும். நம்ம நல்லது நினச்சா நல்லதே நடக்கும். நம்ம ஒருத்தங்களை கெடுக்க நினச்சோம்னா அந்த கேடும் நமக்கு தான் நடக்கும், அவங்களுக்கு நடக்காது. முடிஞ்சவரை நல்லது செஞ்சோம்னா நல்லதாக நடக்கும் அப்படின்ட்டு அதே பாதையில் போயிட்டுருக்கோம். விவரம் தெரியாமல் ஆயிரம் தப்புகள் பண்ணலாம். அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே நம்ம திருத்திக்கிட்டோம். ஒரு சில தப்பு அப்போ கூட நம்ம நம்மளால் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இருந்திருக்காது. நம்ம கெட்டு போகிறது. நான் மாத்திரமா என்னைய மாத்திரம் கெடுக்கிற விஷயங்களை ஒரு சில விஷயங்களை பண்ணினேன். அதிலேருந்து வெளியே வந்தேன். நல்லா இருக்கேன், நல்லா இருப்பேன், நல்லா இருப்போம். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.